எங்களுக்காக இந்த இடத்திலே பிரசன்னமாக இருக்கிற ஆண்டவரை நாங்கள் இந்த நேரத்திலே பிரியமான சகோதரங்களை எங்களுடைய உள்ள குடிலுக்குள்ளே நாங்கள் வரவேற்று தொடர்ந்துமாக அவரோடு இந்த மணித்துளிகளை நாங்கள் செலவிட்டுக் கொள்வோம் பிரியமான சகோதரங்களே. ஏனென்றால் நாங்கள் யார்? நாங்கள் யார் அன்பார்ந்த சகோதரங்களே? நாங்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள். ஏனென்றால் எபேசியர் 1:5 சொல்லுவது போல நாங்கள் கிறிஸ்து இயேசுவின் மூலம் கடவுளுக்கு சொந்தமாக்கப்பட்ட மக்கள் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். எபேசியர் 2:10 சொல்லுவது போல நாங்கள் எல்லாம் அவருடைய கைவேலைப்பாடுகளாக நன்மை செய்ய படைக்கப்பட்டவர்களாக இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கின்றோம். பிரியமான சகோதரர்களே, எபேசியர் 2:13 மீண்டுமாக சொல்லுவார், இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினால் அவருக்கு அருகிலே கொண்டு வரப்பட்டவர்கள் நாங்கள், உண்மையிலே பாக்கியம் பெற்றவர்கள். எபேசியர் 4:24 சொல்லுவார், கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டவர்கள். கொரிந்தியர் தன்னுடைய திருமுகத்திலே சொல்லுவார், தூய ஆவி தங்குகின்ற இல்லிடம் நாங்கள். இறுதியாக 1 தெசலோனிக்கேயர் 1:4 நாங்கள் பார்க்கின்றோம், நாங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். இத்தனை பெருமைகளையும் எங்களுக்குள்ளே கொண்ட நாங்கள் பிரியமான சகோதரங்களே, இந்த பெருமைகளை எல்லாம் எங்களுக்கு தந்த அந்த ஆண்டவருடைய பாதத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோமே, இதற்கு நாங்கள் என்ன நன்றி சொல்ல போகின்றோம்? என்ன பிரதிக்கனை அவருக்கு நாங்கள் செய்ய போகின்றோம்? பிரியமான சகோதரங்களே, நாங்களும் எங்களுடைய வீடும் எங்களுடைய வீட்டார் அனைவரும் இந்த நேரத்திலே ஓயாது நன்றி சொல்லி ஆண்டவரை நாங்கள் பாடுவோமா பிரியமானவர்களே? நானும் என் வீடும் என்னுடைய வீட்டார் அனைவரும். ஏனென்றால் இந்த நற்கருணை ஆண்டவர் எபினேசராக இருக்கின்றார். எபினேசர், எபினேசர் என்றால் என்ன? 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அன்று மிஸ்பா பள்ளத்தாக்கிலே இஸ்ராயல் மக்களுக்கும் பிலிஸ்தியருக்கும் இடையிலே ஒரு போர் மூழ்கின்றது. இந்த பிலிஸ்தியருடைய படைக்கலங்களையும் அவர்களுடைய போர் வியூகங்களையும் கண்ட இஸ்ராயல் மக்கள் சோர்ந்து போகின்றார்கள், பின்வாங்குகின்றார்கள். எவ்வாறு நாங்கள் இவர்களோடு போரிடப் போகின்றோம்?
சாமுவேல் இறைவாக்கினர் என்ன செய்கின்றார்? அந்த இரவு ஆண்டவரை பார்த்து அவர் தாழ்ந்து பணிந்து மண்டியிட்டு மன்றாடுகின்றார். ஆண்டவரே, உம்முடைய வலக்கரம் எங்கள் மேல் இருக்க கடவுதாக. அன்று இரவு ஆண்டவருடைய இந்த வலக்கரம் பிலிஸ்தியருக்கு எதிராக பேரிடியாக விழுகின்றது. பேரிடியாக அற்புதமாக இஸ்ராயேல் மக்கள் வெற்றி கொள்கின்றார்கள். அந்த என்ன செய்கின்றார்? அந்த இடத்திலே சாமுவேல் இறைவாக்கினர் ஒரு கல்லை எடுத்து நிறுவி அதற்கு எபினேசர் என்று பெயரிடுகின்றார். இதுவரை உதவினீரே என்பது அதன் பொருள். இதுவரை உதவினீரே, இனியும் உதவுவீரே. பிரியமான சகோதரங்களே, ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை அற்புதங்களை செய்திருக்கின்றார். நாங்கள் சோர்ந்து போய் உதவிக்காக ஏங்கி பல மனிதர்களால் நாங்கள் ஏமாற்றப்பட்ட பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வலக்கரம் எங்களோடு வழி நடந்ததல்லவா? எத்தனை போர்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை இடப்பெயர்வுகள், எத்தனை இயற்கையின் செயற்கையின் சீற்றங்கள், அத்தனையிலிருந்து நாங்கள் அற்புதமாக நாங்கள் பாதுகாக்கப்பட்டு இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. புனித பவுல் திருத்தூதர் பணியிலே சொல்லுவார், நாங்கள் வாழ்வதும் இருப்பதும் இயங்குவதும் அவருடைய வல்ல கிருபையால் தான். பிரியமான சகோதரரே, நானும் நீயும் என்று வரை இருந்து கொண்டிருக்கின்றோமா, இயங்கிக் கொண்டிருக்கின்றோமா, வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? ஆண்டவருடைய வல்ல கரம் தானே. நன்றி சொல்லுவோமா? நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாது ஆண்டவரே உம்முடைய நாமத்தை போற்றி புகழுவோம். நான் கருவாக என்னுடைய தாயினுடைய வயிற்றிலே தரித்த நாள் முதல் இன்று வரை என்னை சிதையாது பாதுகாத்து வந்தீரே. பிரியமான சகோதரர்களே, நாங்கள் பார்க்கின்றோம் எத்தனையோ கருக்கள் வயிற்றிலே அழிக்கப்படுகின்றன, செயற்கையாக அழிக்கப்படுகின்றன, இயற்கையாகவே அழிந்து போகின்றன. ஆனால் ஆண்டவர் கருவாக நான் தரித்த நாள் முதல் இன்று வரை என்னை அழியாமல் சிதறாமல் பாதுகாத்து கொண்டு வந்திருக்கின்றாரே. அன்று கருவிலே நான் அழிக்கப்பட்டிருந்தால் இன்று நான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டேனே. பிரியமான சகோதரங்களை நன்றி சொல்லுவோமா? எல்லாரும் கண்களை மூடிக்கொள்வோம். ஒரு விசை நெஞ்சோடு கைகளை வைத்து நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி நற்கருணை நாதரே. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாது நன்றி சொல்கின்றோம் ஆண்டவரே. பாடுவோமா?
அவருடைய வல்ல கிருபையை நினைத்துக் கொள்வோம். அவருடைய காருண்யம் எல்லையற்றது. அவருடைய இரக்கம் வார்த்தைகளால் வடிக்க முடியாது, நிபந்தனையற்றது. கண்களை மூடி எங்களுடைய குடும்பத்தாருக்கு, எங்களுடைய பங்கிற்கு, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலே ஆண்டவர் செய்த எல்லா நலன்களுக்காகவும் உபகாரங்களுக்காகவும் அபரிமிதமான ஆசீர்வாதங்களுக்காகவும் ஆற்றல்கள் திறமைகளுக்காகவும் நல்ல உடல் பலத்துக்காகவும் நன்றி சொல்லி பாடுவோம் எல்லாரும். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். எல்லாருமாக பாடுவோமா? நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். மீண்டுமாக பாடுவோமா? நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. பாடுவோமா? ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே எபினேசரே என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. கருப்போல சுமந்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் தொடங்கிய என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. தொடர்ந்துமாக ஆண்டவரை நன்றியோடு நினைத்து நாங்கள் பாடுவோமா? ஒன்றுமே இல்லாமல் தொடங்கிய எங்களுடைய வாழ்வை நன்மையாலே நிறைத்த ஆண்டவரை நன்றியோடு பாடுவோம். ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே.
ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாயிருப்பவரே. நன்றி, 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 இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 கருப்போல சுமந்தீரே நன்றி. ஆண்டவரே, என்னுடைய அன்றன்றைக்கான தேவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய வல்ல கரம் எனக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீர் என்னை வழிநடத்துகின்ற அந்த விதத்தை நான் என்னுடைய வாய்களினால் எடுத்துச் சொல்வதற்கு பூரண வார்த்தைகள் இல்லை ஆண்டவரே. எவ்வளவு அற்புதமாக என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர், எவ்வளவு அற்புதமாக என்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே என்று சொல்லி தொடர்ந்துமாக பாடுவோம். அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. பாடுவோமா? அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. நீ நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாயிருப்பவரே.
இருப்பவர். எல்லாரும் நன்றி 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 நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி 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 நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி. எங்களை கரு போல சுமந்தவரை இந்த நேரத்தில் நாங்கள் அஞ்சலி செய்து வாழ்த்துவோம்.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. Ebenesarae Ebenesarae இந்நாள் வரை சுமந்தவரே. Ebenesarae Ebenesarae என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. Ebenesarae, Ebenesarae, இந்நாள் வரை சுமந்தவரே. Ebenesarae, Ebenesarae, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல பூரண வார்த்தையே இல்ல. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. Ebenesarae, Ebenesarae, இந்நாள் வரை சுமந்தவரே. Ebenesarae, Ebenesarae, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல. Ebenesarae, Ebenesarae, என் நினைவாய் இருப்பவரே, எபினேசரே.